ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
திமுக ஆதரவாளர் வேற, திமுக உறுப்பினர் வேற அப்படிங்கிறத எப்படி பார்க்கணுன்னா, கருணாநிதி ஒரு முறை சொன்னார், கலைஞர் தொலைக்காட்சி எனக்கு சொந்தமானதல்ல அப்படின்ட்டு. அதுக்கு முன்னாடி சொன்னார், கனிமொழி எனக்கு மகளே இல்லை அப்படின்னாரு. அதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தார், ராஜாத்தி எனக்கு மனைவியே இல்லை அப்படின்னாரு. அதோட சேர்த்து இதையும் பார்த்துக்க வேண்டியது தான். நீங்கள் ஒன்று ஸ்டாலின் என்ன சொல்கிறாரு, நான் மட்டுமா போட்டேன், அவர் எடப்பாடி போட்டார், இவர் போட்டார், அவர் போட்டாருன்ட்டு. அவனுங்க போட்டாங்க சார், நீ ஏன் வந்து போடுற? இப்போ அவரே நடக்கக்கூடாதுங்கிறது தான் காவல்துறை. தவறு நடக்கிறதுக்கு கட்டுப்படுத்துறதுக்கு தான் காவல்துறை கையில் வச்சுட்டு இருக்கணும் மு முதல்வர். இங்கே என்ன நடக்குது, எதை இவர் கட்டுப்பாடு கட்டுப்பாட்டில் வச்சுட்டு இருக்கார்? சர்வாதிகாரியாக மாறுவார்னாரு, எப்போ மாறுவார்னு இது வரைக்கும் தெரியவே இல்லை. அமைச்சருக்கு வந்து கண்ணே தெரியாதா? அவர் கூட இருக்கிற அந்த ஐஏஎஸ் அதிகாரி கண்ணே தெரியாதா? நீங்கள் ஆப்பில் போயிட்டு புக்கிங் கொடுத்தீங்கன்னா இங்கே வருது ரெண்டாயிரத்தி ஐநூறு, நாலாயிரத்தி ஐநூறுரூவா, மூணாயிரத்தி ஐநூறுரூவான்னு வருது. அதை விட்டு வேற என்ன பிடிங்கிட்டு இருக்கீங்க உட்காந்துக்கிட்டு? நீங்கள் இது சாமானிய மக்கள் பாதிக்கப்படுற விஷயத்தை பார்க்காம வேற என்னத்தை பிடுங்கிட்டு இருக்கீங்க? என்னது இதுதான் திராவிட மாடல். எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆடு மாச்சுன்ட்டு மாத்தட்டிக்கிறது, தொடர்த்திக்கிறது, யாரை ஏமாத்துறதுக்கு? நான் ஏற காலத்தில் வாழ்ந்த காலத்துல நான் வாழலை. இருந்து நான் அப்பயே செருப்பால் அடிச்சிருப்பேன். இப்படிலாம் பேசியிருந்தாங்கன்னா யார் சொன்னாலும் நான் அடிச்சிருப்பேன்.
யார் ஈவேராவை சிறப்பால் அடிச்சிருங்க.
வன்னியரசுல ஒரு மனுஷன் மதிக்கிறதே கிடையாது. அந்த இது சொல்லுவாங்களே, எலும்பு துண்டு கலையிற நாய்களுக்கு ஈக்குவல் இந்த வன்னியரசு.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் இந்து முன்னணியின் திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் திரு கராத்தே ஜெயசெல்வா அவர்கள். நான் வணக்கம்.
நமஸ்தேங்கண்ணா.
இந்த அண்ணா நகர் பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் சட்டமன்றத்திலே ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. அந்த ஞானசேகரன்றவன் வந்து திமுக உறுப்பினர் கிடையாது, அவர் வந்து திமுக ஆதரவாளர் தான் அப்படின்றதையும் பதிவு பண்ணியிருக்காரு. இருபத்தி நாலு மணி நேரத்தில் எங்கள் தமிழக காவல்துறை வந்து அந்த குற்றவாளியை கைது பண்ணியிருக்குன்றதையும் பெருமையாக பேசியிருக்காரு.
அதாவது திமுக ஆதரவாளர் வேற, திமுக உறுப்பினர் வேற அப்படிங்கிறத எப்படி பார்க்கணுன்னா, கருணாநிதி ஒரு முறை சொன்னார், கலைஞர் தொலைக்காட்சி எனக்கு சொந்தமானதல்ல அப்படின்ட்டு. அதுக்கு முன்னாடி சொன்னார், கனிமொழி எனக்கு மகளே இல்லை அப்படின்னாரு. அதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தார், ராஜாத்தி எனக்கு மனைவியே இல்லை அப்படின்னாரு. அதோடு சேர்த்து இதையும் பார்த்துக்க வேண்டியது தான். எப்படி வந்து கருணாநிதிக்கு வந்து ராஜாத்தி மனைவி இல்லை, கனிமொழி மகள் இல்லை, கலைஞர் டிவி கருணாநிதிக்கு சொந்தம் இல்லை, இந்த ஞானசேகரன் வந்து திமுககாரன் இல்லை. அப்புறம் சொன்னீங்க இந்த மூணு மணி நேரத்தில் மூணு இருபத்தி நாலு மணி நேரத்தில் கண்டுபிடிச்சாங்கன்ட்டு.
இருபத்தி நாலு மணி நேரத்தில்
இந்த குற்றம் நடக்கிறத தடுக்கிறதுக்கு தானே காவல்துறை, கண்டுபிடிக்கிறதுக்கா காவல்துறை?
அந்த மேலே ஒரு இதை விட்டு நம்ம அலாரத்தை விட்டு அடிச்சுட்டு வந்துகிட்டே இருப்பாங்க. எதுக்கு அடிச்சுட்டு வர்றாங்க? பிடிக்கிறதுக்கு அடிச்சுட்டு வர்றாங்க.
தவறுதெல்லாம் நடந்துருச்சு ஒரு சம்பவம். அதுக்கு அதுக்கு அடுத்தது கா காலேஜில் என்னென்ன நடவடிக்கை எடுக்கணுன்றத உத்தரவாக போட்டிருக்காங்கல்ல.
தவறு தவறுங்கிறது ஒரு தவறுங்கிறது முதல் முறை நடந்தால் தவறு. அது ஏற்கனவே எட்டு வருஷம் அவன் தவறு நடந்திருக்காங்க. அவன் தொடர்ந்து தவறுகளை செஞ்சுட்டு வர்றவன் அந்த இடத்துல நான் ஏற்கனவே நடந்திருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் அங்கே தடுக்கிறதுக்கு என்ன செஞ்சீங்க? அங்கே மட்டும் எப்படி கேமரா மட்டும் உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி சம்பவம் நடக்க சொல்லி இந்த படத்தில் வர்ற மாதிரி கரெக்டாக அந்த இடத்துல மட்டும் சிசிடிவி கேமரா எப்படி ஒர்க் ஆகாமல் போகுது?
இல்லை, முதலமைச்சர் பதிவு பண்ணுறாரு, நாங்கள் சிசிடிவி கேமரா பார்த்தா ஞானசேகரனை பிடிச்சோங்கிறாரு.
அப்போ கமிஷனர் சொன்னார், நான் வந்து அந்த இது டவரில் உள்ள இதை வச்சு கண்டுபிடிச்சேன் அப்படின்னாரு. செல்ஃபோன் டவரை வச்சு கண்டுபிடிச்சேன். அப்போ யார் போய் இங்கே யார் உண்மையை சொல்லி யார் பொய் சொல்கிறா? சிசிடிவி கேமரா வச்சுன்னா அப்புறம் கமிஷனர் வந்து எப்படி சொல்லிட்டு இருந்தார்? அருண் பேட்டி பார்த்தீங்கன்னா, நாங்கள் முதல் சொன்னாங்க நாங்கள் இதை வச்சு கண்டுபிடிச்சோம், அப்புறம் வந்துட்டு நாங்கள் தான் இது கண்டுபிடிச்சோம் அப்படின்னாங்க. அப்போ இவர் எப்படி இதை வச்சு சொல்கிறாரு? அப்போ உங்களுக்கு வந்து ஒரு சரியான இதே இல்லாமல் நீ ஒரு பொய் சொல்லணும், அந்த மூணு பேரும் ஒன்றா நிற்க வச்சு கேட்டால் ஒரு மாற்றி மாற்றி சொல்லுவான்ற மாதிரி இவன் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்கானுங்க. நீங்கள் யா அதை மாதிரி இது எந்த சாரை காப்பாற்றி இவ்வளோ நாடகம் நடி நட்டுறீங்கன்னா பிரச்சனை. எந்த சாரை காப்பாற்ற முதல்வர் நடிக்கிறாரு, இவர் நடிக்கிறாரு, கமிஷனர் நடிக்கிறாரு, ஒரு சைடு நம்ம ஆனவனை மெழுகுத்தி தூக்குற கனிமொழி நடிக்கிறாங்க. அப்போ எந்த சாரை காப்பாற்ற இந்த நடிப்பு?
இங்கே நான் பல சாரை வந்து நான் மேற்கோள் காட்ட வேண்டியிருக்கோம் அதிமுகவுக்கு அப்படின்றதையும் கேட்குறாரு. பாஜக பற்றி பேச போனாக்க சட்டமன்றத்தில் அந்த கட்சியை பற்றி பேசுறதே ஒரு சபைக்கு அநாகரிகமாக இருக்கும்.
உன் இதில் வந்து இப்போ என் சோத்துல நீ ஏன்டா மண்ணள்ளி போட்டேன்னு கேட்டால், உனக்கு முன்னாடி அவன் மண்ணள்ளி போட்டான் தெரியுமா, அதுக்கு முன்னாடி அவன் அள்ளி போட்டான் தெரியுமா? டேய் நான் சாப்பிட இப்போ உட்காந்து நீ ஏன்டா மண்ணள்ளி போட்டதுன்னு நான் கேட்குறேன் உட்காந்துட்டு. இதுக்கு முன்னாடி யார் யார் மண்ணள்ளி போட்டா, அந்த தட்டில் யார் போட்டா, இந்த தட்டில் போட்டா, அந்த கதை எனக்கு தேவை. இப்போ நான் சாப்பிட உட்காந்துருக்கேன், எனக்கு சாப்பாடு வேணும். நான் சாப்பிட போகிறது, நான் சாப்பிட உழைச்சி நான் சாப்பிட சாப்பிடல கை வைக்கும்போது நீ ஏன் மண்ணள்ளி போகிறேன்னு உங்களை கேட்குறேன் நான். நீங்கள் வந்து ஸ்டாலின் என்ன சொல்கிறாரு, நான் மட்டுமா போட்டேன், அவர் எடப்பாடி போட்டார், இவர் போட்டார், அவர் போட்டாருன்ட்டு. அவனுங்க போட்டாங்க சார், நீ ஏன் வந்து போடுற இப்போ? அப்போ யாரை முட்டாளாக்குறீங்க உட்காந்துக்கிட்டீங்க? நான் சாப்பிட்ற சாப்பிட நீ ஏன் மண்ணில் நீ தப்பு பண்ண ஏன்னான்னு கேட்டால் நீ வந்து அவன் பண்ணா இவன் பண்ணான்ட்டு சொல்லிட்டு போகிற அவனை வந்து ஆட்சியில் உட்காந்து நீ தவறே நடக்கக்கூடாதுங்கிறது தான் காவல்துறை. தவறு நடக்கிறதுக்கு கட்டுப்படுத்துறது தான் காவல்துறை கையில் வச்சுட்டு இருக்கணும் மு முதல்வர். இங்கே என்ன நடக்குது, எதை இவர் கட்டுப்பாடு கட்டுப்பாட்டில் வச்சுட்டு இருக்கார்? சர்வாதிகாரியாக மாறுவார்னாரு, எப்போ மாறுவார்னு இது வரைக்கும் தெரியவே இல்லை. அந்த சார் யாருன்னு இதுவரை தெரியவே இல்லை.
சர்வாதிகாரியாக தானே இருக்கார்.
எங்கே சர்வாதிகாரியாக இருக்கார்?
உடனடியாக காவல்துறைக்கு உத்தரவு போட்டேங்கிறாரு.
எதில் இருபத்தி நாலு மணி உத்தரவு ஏங்க எனக்கு தடுக்கலன்றது இப்போ மறுபடியும் உத்தரவு போட்டாருன்றீங்க. தவறு நடக்க வேண்டிய தவறை தடுக்கிறதுக்கு தானே காவல்துறை. நீங்கள் உங்களோட ரோந்து எதுக்கு போயிட்டு இருக்காங்க? காவல்துறை எதுக்கு ரோந்து போயிட்டு இருக்காங்க? நீங்கள் அவங்க வந்து
தவறு யார் செஞ்சாலும் இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் இந்த ஆட்சிங்கிறாரு.
ம் இவர் ஜாபர் ஷெரீப் எப்படி அடக்குனாரு, அந்த கள்ளச்சாராயம் காய்ச்சவங்க எப்படி அடக்கிட்டாரு, இந்த வேங்கை வயலில் மலத்தை கலச்ச கலந்தவனை வந்து எப்படி அடக்குனாரு, போல இவங்கெல்லாம் தவறே செய்யலைன்னு சொல்ல வர்றாரு. ம வேங்கை வயலில் மலத்தை கலந்த தவறு கிடையாது, கஞ்சா கடத்தின தவறு கிடையாது, மெத்தமெட்டின் கடத்தின தவறு கிடையாதுன்னு சொல்ல வர்றாரா?
யாரை இவர் இரும்புக்காரம் கொண்டு நசுக்குன்னு யாரை நசுக்குனாருன்னா, இந்த மாதிரி சமூக வலைதளங்களை யாராவது பேசுனாங்கன்னா அவங்கள இரும்புக்காரம் கொண்டு நசுக்கிறாரு.
அந்த சம்பவத்தெல்லாம் யாரும் நியாயப்படுத்தலைல்ல. என்ன அப்படி நசுக்கிட்டாங்க உங்களை?
இவங்க நம்ம கஸ்தூரி அந்த அம்மா ஏதோ பேசுனாங்க, அந்த அம்மா தூக்கி உள்ளே போட்டார். அதுக்கு முன்னாடி
புகார் கொடுத்தாங்க, காவல்துறை நடவடிக்கை எடுத்தாங்க.
நாங்களும் நிறையா புகார் கொடுத்துருக்கோம். கோ இதுக்கு கோயிலில் வந்து ஆக்கிரமிச்சு வச்சுருக்காங்கன்ட்டு. குயின்ஸ்லாண்டு வந்து அந்த ஊர் செல்வர் இப்போ அந்த இது வந்து பார்த்திங்கன்னா காசி விஸ்வநாதர் கோயிலோட ஆலயத்துலேருந்து நிறையா நூற்றுக்கு அறுபத்தி ஏழு ஏக்கர் நிலத்துக்கிட்ட ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சுருக்காங்க புகார் கொடுத்துருக்கோம். அந்த புகார் நடவடிக்கை எடுக்க சொல்லுங்கள். இதில் திருவள்ளூரில் வந்துட்டு ஏசு இங்கே தான் வந்து இஸ்ரேலில் பிறந்த ஏசு இங்கே தான் வந்து நடந்தாருன்ட்டு ஒரு பதினேழு ஏக்கர் நிலத்தை ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கு பல முறை புகார் கொடுத்துருக்கோம். அதுக்கு நடவடிக்கை எடுக்க சொல்லுங்கள். இதுக்கெல்லாம் நடவடிக்கை எடுக்காதவங்க இதுக்கு மட்டும் நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கீங்க?
உங்க புகார் மேல நடவடிக்கை எடுக்கலன்னா நீங்க அடுத்த கட்டமா நீதிமன்றத்துக்கு தானே போகணும்.
ஆ அப் நான் சொன்னேன், இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க, உடனே நடவடிக்கை எடுக்கிறாரு. நீங்கள் அடுத்தது திருப்பி விட்றீங்க பாருங்க. நீங்கள் என்ன சொன்னீங்க, ஸ்டாலின் வந்து உடனே நடவடிக்கை எடுக்கிறாரு. நீங்கள் அதெல்லாம் நடவடிக்கை எடுக்கலையே அப்படின்றேன். நாங்கள் போயிட்டு இந்து முன்னணி ஒரு வங்காளதேச இந்துக்கள் பாதிக்கப்படுறாங்க, அவங்களுக்காண்டி ஆ இது கண்ணீர் க கண்ணீர் சிந்த ஒரு ஆர்ப்பாட்டம் போட்டோம்னா அதுக்கு அனுமதி கிடையாது. வேற எதுக்கு ஆர்ப்பாட்டம் ஏழு நாளைக்கு முன்னாடி கூட பத்து நாளைக்கு எப்போ கொடுத்தாலும் ஆர்ப்பாட்டம் கிடையாது. ஆனால் அவனுக்கு இந்த யார் அந்த சாருக்கு மட்டும் இவர் கவர்னர் வந்து தேசிய கீதம் பாடலன்னு சொல்லிட்டு எழுந்துச்சு வெளியே வந்துட்டார். கவர்னர் அதாவது நம்ம இந்து முன்னணி சார்பாக பல ஆர்ப்பாட்டம் போயிருக்கோம், அதுக்கெல்லாம் அனுமதி கிடையாது. இவன் கூடவே இருக்க கூட்டணி கட்சிக்காரன் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் கழுவி ஊத்துறான். இதில் கட்சி இதெல்லாம் ராட்சியா பாலியல் வன்புல வந்து
அனுமதி இல்லாம திமுகவினர் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
ம் வழக்கு எத்தனை இடத்துல பதிவு பண்ணிருக்காரு. இன்னொன்று நல்லா தெரிஞ்சுடுங்க, நாங்கள் ஆர்ப்பாட்டத்துக்கு போனோம்னா ஆர்ப்பாட்டத்து இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி அரெஸ்ட் பண்ணி கொண்டு போயிடுவாங்க. நினச்சலாம் ஆர்ப்பாட்டம் பண்ணாதானே அரெஸ்ட்டு, ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுக்கு முன்னாடி அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனால் சரி, அந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை திமுக காரனுக்கு எடுக்கல.
முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா இருக்காங்கன்றதை நம்ம எடுத்து
அவங்க உட்காந்து காலிலேருந்து சாயங்காலம் வரை உட்காந்து ஆடிட்டு இருக்காங்க, அவங்களையும் நடவடிக்கை நடவடிக்கை எடுக்கல. நீங்கள் எங்களை கல்யாணத்தில் இந்த பாஜக மகளிர் அணி கொண்டு ஆட்டு மந்தையோட சேர்த்து அடைச்சி வச்சானுங்க. நீங்களும் பன்னிகளோட சேர்த்து அடைச்சி வைக்க வேண்டியதானே திமுக காரன். ஏன்னா ஒரு இப்போ கொண்டு இன்னும் சொல்லப்போனால் இந்த தூ முதல்வருக்கு வந்து பன்னி படத்தில் நடிச்சிருக்காரு, பன்னிகளோட சேர்த்து திமுக அடைச்சி வைக்க வேண்டியதானே. அப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஆட்சி செய்ய வந்தீங்களா, இல்லை இங்கே வந்து நீங்கள் வந்துட்டு கிறிஸ்தவனுக்கு முஸ்லீமுக்கு விளக்கு பிடிக்க வந்தீங்களான்னு தான் இப்போ கேள்வியாக இருக்குது. ஏன்னா அவங்க பண்ணால் எதுவுமே தப்பு கிடையாது, இதுக்கு இப்போ இந்துக்கள் பண்ணால் தப்பு உண்டு.
அண்ணா நகர் பத்து வயது சிறுமி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட வழக்குல குற்றவாளிக்கு ஆதரவா செயல்பட்ட நபர்களை வந்து காவல்துறை கைது பண்ணியிருக்காங்க.
எத்தனை மாதம் கழித்து கண்டுபிடிச்சாங்க, எத்தனை பேருக்கு எத்தனை கோர்ட்டுக்கு போனதுக்கப்புறம் கண்டுபிடிச்சாங்க, எத்தனை பேர் குரல் கொடுத்ததுக்கப்புறம் கண்டுபிடிச்சாங்க இவங்க. அது பார்க்கணும்ல. இல்லை உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டு தான் கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஆனால் தமிழக காவல்துறை கைது பண்ணதா சொல்லிட்டு இங்க இருக்கிற திமுகவினர் பிரச்சாரம் மேற்கொண்டுட்டு இருக்காங்க.
அதான் சொல்ல, இவங்க எல்லாத்தையும் இனிஷியல் ஸ்டிக்கர் ஒட்டுறதுல திமுக அடிச்சுக்க ஆளே கிடையாது. நீங்கள் மத்திய அரசு திட்டங்கள் பூரா இவங்க ஸ்டிக்கர் தான் ஒட்டிகிட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த ஸ்டிக்கர் ஒட்டுறது இந்த மாதிரி தவறு வேற என்ன உருப்படியான காரியம் திமுக என்ன பண்ணிருக்கு சொல்லுங்க. நான் அதை ஏற்கனவே சொன்ன மாதிரி வேங்கைவயலில் மலத்தை கண்டுபிடிக்க துப்பு இல்லை. செந்தில் பாலாஜி தம்பி அசோக்குமார் இன்னைக்கு வரை கண்டுபிடிக்க துப்பு கிடையாது. இவங்க எதை கண்டுபிடிச்சிருக்காங்க? இந்த சமூக வலைதளம் வேணா பேசினான்னா ஏதாவது எழுதுனான்னா சி ஏ ராமசாமி பற்றி எழுதுனான்னா உடனே தூக்கி உள்ளே போட்டு உட்கார வச்சுப்பாங்க. மற்ற வேற எதை கண்டுபிடிச்சிருக்காங்க திமுக? திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அந்த கோட்டை ஈஸ்வரன் இதில் வந்து கோயில் முன்னாடி வந்துட்டு கார் வெடிகுண்டு வெடிச்சு அதை வந்து கண்டுபிடிச்சி எம் என்ஐஏ தான் வந்து கண்டுபிடிச்சி. இவங்களை கேட்டால் என்ன சொன்னாங்கன்னா, கா உள்ள சிலிண்டர் வெடிச்சுன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த இதை எடுத்துக்கிடுங்க, தி திமுக வந்து அந்த மெத்தமெட்டினுக்கு இருக்கட்டும், என்ஐஏ தான் வந்து கண்டுபிடிச்சி. இங்கே இருக்கிற அந்த பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியன் பயங்கரவாத அமைப்போட உறுப்பினர்களை கைது பண்ணதாகட்டும் என்ஐஏ தான் வந்து கைது பண்ணுச்சு. தீவிரவாதத்தை அந்த தனியாக ஒரு அமைப்பு வச்சுட்டு இதுக்கு ப ஐஎஸ்ஐஎஸ்க்கு ஆள் சேர்த்தாங்கன்னு ஒரு பேராசிரியர், முஸ்லீம் பேராசிரியர்லாம் பிடிச்சாங்க. அவங்களை கைது பண்ண அப்புறம் என்ஐஏ தான் வந்து கைது பண்ணிச்சு. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் எந்த முஸ்லீம் பயங்கரவாதியை கண்டுபிடிச்சிருக்குது? இவங்க வந்து ஆட்சி வந்ததுக்கப்புறம் அந்த முஸ்லீம் பயங்கரவாதி ஊர்வலத்துக்கு அனுமதி கொடுத்து உட்காந்துட்டு இருந்தாங்க. சா ஊர்வலத்துக்கு வந்தோடனே என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க இது வரைக்கும்? இன்னைக்கு இது இவங்க ஆனாவனா பாஜக அரசு சொல்கிறாங்க. பாஜக அரசு இன்னைக்கு ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் பிஎஸ்என்எல் லாபத்தில் போயிட்டு இருக்குது, ரயில்வே லாபத்தில் போயிட்டு இருக்குது. ரெண்டு தமிழ்நாட்டில் ரெண்டு பஸ் வச்சிருக்க பஸ் ஓனர் லாபத்தில் ஓட்டிகிட்டு இருக்கான். ஆனால் தமிழ்நாடு போக்குவரத்து துறை வந்து நஷ்டத்தில் போயிட்டு இருக்குது. டாஸ்மாக் நஷ்டத்தில் போகுது, மின்சார வாரியம் நஷ்டத்தில் போயிட்டு இருக்குது. அரசு ஊழியருக்கு சம்பளம் கொடுக்க சம்பளம் கிடையாது. அரசு ஊழியருக்கு அந்த இது நம்ம பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிதி கிடையாது.
இன்னும் அந்த கடலூர் போன்ற மாவட்டங்கள்லாம் அந்த இரண்டாயிரம் ரூபாய் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சாங்க. அது இன்னும் கொடுக்கல.
ம் அதான் சொல்கிறேன்.
அதுக்காக போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க மக்கள்.
ஆமாம், அதான் சொல்கிறேன். இவங்க வந்து ஆட்சிக்கு வந்து ஏதாவது ஒன்று உருப்படியாக ஏதாவது ஒன்று பண்ணாங்கன்னு சொல்ல சொல்லுங்கள். நான் சொன்ன மாதிரி இவங்க சொன்னாங்க ஆனால் அவனா குறை சொல்கிற பாஜக அரசு இத்தனை இது பண்ணி பிஎஸ்என்எல் வந்து அவ்வளோதான் இழுத்து மூட போகிறாங்க, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சுன்னாங்க. இன்றைக்கி அது லாபத்தில் போயிட்டு இருக்குது. ரயில்வே துறை லாபத்தில் போயிட்டு இருக்குது. அவ்வளோ பெரிய ரயில்வே துறை, அவ்வளோ அதாவது உலகிலேயே அதிக தொழிலாளர்களை கொண்டது இந்தியன் ரயில்வே, அதுவே லாபத்தில் போயிட்டு இருக்குது. ஆனால் இங்கே வந்து இப்போ போக்குவரத்து நஷ்டத்தில் ஓட்டிகிட்டு இருக்காங்க. இன்னும் பாருங்க, இன்னொரு கொடுமை போகிற இப்போ இந்த ஊருக்கு போகிறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் இல்லை தூத்துக்குடி இல்லை மதுரை போனீங்கன்னா இவர் இந்த தூ முதல்வர் ஒருத்தர் இருக்கார் உதயநிதின்ட்டு, அவர் ஒரு முறை சொன்ன வந்தே பாரத் வந்து சாமானிய மக்களுக்கான ட்ரெயின் இல்லை, இது வந்து ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா போட்டிருக்காங்க, இதில் யார் போகிறதுன்னாரு அந்த வந்தே பாரத் விடும் பொழுது. இன்றைக்கி ஆம்னி பஸ்ஸில் நாலாயிரத்தி எட்நூறுரூவா, தூத்துக்குடி போகணும், திருச்செந்தூர் போகணும், திருநெல்வேலி போகணும்னா நாலாயிரத்தி எட்நூறுரூவா. அப்போ இப்போ பஸ்ஸில் போகிறவங்க யார்? சாமானிய மக்கள் கிடையாதா? திமுககாரன் போயிட்டு இருக்காங்க அங்கே.
அமைச்சர் ஒவ்வொரு முறையும் சொல்றாருல்ல, இந்த மாதிரி கட்டணம் உயர்த்தினாங்கன்னா புகார் கொடுங்க, நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோங்கிறாருல்ல.
எங்கள் பேப்பர்ல தினமணி பேப்பரில் போட்டிருக்கான்.
புகார் கொடுத்தீங்களா நீங்க?
ஏன் அமைச்சருக்கு வந்து கண்ணே தெரியாதா? அவர் கூட இருக்கிற அந்த ஐஏஎஸ் கண்ணே தெரியாதா? நீங்கள் ஆப்பில் போயிட்டு புக்கிங் கொடுத்தீங்கன்னா இங்கே வருது ரெண்டாயிரத்தி எண்ணூறு, நாலாயிரத்தி எட்நூறுவா, மூணாயிரத்தி எண்ணூறுவான்னு வருது. அதை விட்டு வேற என்ன பிடிங்கிட்டு இருக்கீங்க உட்காந்துக்கிட்டு நீங்கள்? இது சாமானிய மக்கள் பாதிக்கப்படுற விஷயத்தை பார்க்காம வேற என்னத்தை பிடுங்கிட்டு இருக்கீங்க? யார் அந்த சாரை கண்டுபிடிக்க முடியல இன்னும் உட்காந்துட்டு? ஏற்கனவே சொன்ன மலத்தில் வேங்க வேலை மலத்தை கண்டுபிடிச்சா கண்டுபிடிக்கல. சரி, இதையா கண்டுபிடிக்கலாம். ஆம்னி பஸ் ஏன் ரேட் இவ்வளோ ரேட் ஏற்றிட்டு போகிறாங்க கண்டுபிடிக்க வேண்டியதானே, தடுக்க வேண்டியதானே? நீங்கள் தான் சாமானிய மக்களுக்கான அரசாச்சு, கண்டுபிடிக்க வேண்டியதானே? யார் உங்களை தடுத்துட்டு இருக்கிறது அங்கே? அங்கே உங்களை தடுக்கிற சார் யார்?
யாரா இருக்கக்கூடும்?
அவர் தான் சொல்லணும், தூமுதல் தான் சொல்லணும் உட்காந்துட்டு. நீ ச வந்தே பாரத் ட்ரெயின் வந்து இவ்வளோதான் டிக்கெட்டுன்னு போட்டு அதுக்கு மேலே கட்டணம் உயர்த்தப்படுறதே கிடையாது. ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா மதுரைக்குன்னா அதுதான் கட்டணம். இன்றைக்கி நாலாயிரம் ரூபா போட்டிருக்கான் மதுரைக்கு ஆம்னி பஸ்ஸில். அந்த பஸ்ஸில் ஏறினதுக்கப்புறம் தெரியும் இந்த பஸ் போய் ஊருக்கு போய் சேருமா சேராதாங்கிறது. ஆனால் மா வந்தே பாரத்ல நாலரை மணி நேரத்தில் கொண்டு சேர்த்துட்றாங்க அங்கே.
அப்போ இவ்வளோ வசதி இருக்கிற நீ ரயில் வந்து குறை சொல்கிற, ஆனால் உன் கையில் இருக்கிற பேருந்து எது ஒன்று ஒன்றா கடு பண்ண முடியல, சரியாக பண்ண முடியலையே. என்னது இதுதான் திராவிட மாடல், எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆடு மாச்சுன்ட்டு மார்த்தட்டிக்கிறது தொடர்ந்துட்டிக்கிறது யாரை ஏமாத்துறதுக்கு?
அப்ப இந்த ஆட்சி சிறப்பா செயல்படலன்றத குற்றச்சாட்டா வைக்கிறீங்க நீங்க.
அந்த ஒரு மூதாட்டி செஞ்சாங்க பார்த்தீங்களா, அந்த மூதாட்டி த பிடிக்கிற ப ப அந்த மூதாட்டி செஞ்சது தான் அது. இந்த ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சிங்கிறது வயதான மூதாட்டி செருப்பு கட்டி அடிக்கிற மாதிரி இருக்குது பார்த்துக்கிட்டுங்க. அந்த இதெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
நாலு ஆண்டு ஆட்சிக்கு வந்து அது ஒன்றே சாட்சி.
நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ஈவேரா குறித்து ஒரு சர்ச்சையான கருத்தை வந்து முன் வச்சிருக்காரு. இதுக்கு திராவிடர் கழகம் போன்ற இயக்கங்கள்லாம் வந்து தங்களது கடும் கண்டனங்களை எல்லாம் தெரிவிச்சிட்டு வராங்க.
ஆனால் உண்மையிலேயே அந்த லூசுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒதுக்கி போட்டிருந்த ஒரு பீஸ் அது. இந்த பிசுறுன்ற மாதிரி இல்லை, நான் சொல்லுங்க லூசுன்ட்டு.
இல்லை, கண்ணியமான வார்த்தையை பயன்படுத்து.
எப்படி சொல்ல, கண்ணியமான கம்யூனிஸ்ட் கட்சியின் தோழரான பேராசிரியர் அருணன் சொன்னார், நீ ஒரு லூசுடா அப்படின்ட்டு.
ஓகே.
அப்போ நான் வந்து சொன்ன மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த லூசுன்னு சொன்ன பீஸ் வந்து உண்மையாக இது ஒன்று தான் பேசியிருக்குது. ஈவே ராமசாமி பற்றி அவர் சொன்னது எல்லாமே உண்மை. அவன் சொல்கிறான் தெளிவாக சொல்ல வந்து கேட்ட கேள்வி ஆதாரம் நான் தர்றேன் அப்படின்ட்டு. இந்த மண்ணில் ஒழிக்கப்பட வேண்டியது ஈவேராவும் தீ திராவிடம்ங்கிறது வந்து முழுக்க ஏற்றுக்க வேண்டிய விஷயம். லூஸ் என்றைக்கோ ஒன்று உண்மையை பேசணுமோ இன்றைக்கி உண்மையை பேசியிருக்குது, ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இதில் என்ன உங்களுக்கு என்ன இது இருக்குது, மறுப்பு இருக்குது? த திருக்குறளே ஆமாம், திருக்குறளே மலம்னு சொன்னார்.
அப்போ அது சரியான கருத்து தானே அவர் சொல்லியிருக்கு.
தமிழை காட்டுமிராண்டி மொழின்னாரு. பெண்கள் கர்ப்பப்பை எடுக்கணும்னாரு. அது எதிர்த்து ஒரு குரல் கொடுக்குறான். லூசு உண்மையை பேசிட்டு வரும். உங்களுக்கு உண்மையை ஏன் உண்மையை கண்டா உங்களுக்கு ஏன் ஒத்துக்கவே மாட்டேங்குது? அந்த
உன்னுடைய காமத்தை தீர்த்துக்கிறதுக்கும் அம்மா கூட படு, தங்கச்சி கூட படுன்றதெல்லாம் ஈவேரா சொல்லியிருக்காரு.
ஈவேரா சொல்லிருக்கேன்னு ஆதாரம் வச்சுட்டு இருக்காங்களே நிறைய. அந்த நீங்கள் சமூக வலைதளம் போனோம்னா அவன் எடுத்து போட்டுட்டு இருக்கான், இந்த இந்த ஆதாரம் இந்த ஆதாரம் இந்த ஆதாரம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஈவேரா காலத்தில் வாழ்ந்த காலத்தில் நான் வாழலை, இருந்து நான் அப்பயே செருப்பால் அடிச்சிருப்பேன். இப்படிலாம் பேசியிருந்தாங்கன்னா யார் சொன்னாலும் அவன் அடிச்சிருப்பேன்.
யார் ஈவேராவை செருப்பால் அடிச்சிருப்பீங்க?
அக்கா கூட போட்டு அம்மா கூட போட்டு சொன்னா செருப்பால் அடிக்க என்ன செய்வாங்க? இதில் அடிக்கிறது என்ன இப்பயும் பேசிகிட்டு இருக்கான், உண்மை தானே அது? நீங்கள் கருத்தை கருத்தை கொண்டு மோத வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற இதுக்கு மட்டும் பேசல, இதை கருத்தை கருத்தால் வெல்லுங்க உட்காந்துக்கிட்டு. இப்போ என் வீட்டுக்கு அவன் வீடு தேடி போயிட்டு இருக்கீங்க. மற்ற டைமில் மட்டும் கருத்தை கருத்தால் வெல்லணுன்றீங்களே, இது கருத்தை கருத்தால் மோத வேண்டியதானே, சட்டசபையில் சொல்ல வேண்டியதானே உட்காந்துக்கிட்டு. கருத்தை நான் கருத்தால் எதிர்கொள்வோம், வேறு யாரும் போகாதீங்க, நான் காவல்துறை நாங்கள் சொல்லிக்கிறோம் அப்படின்ட்டு.
அப்போ
திருவள்ளுவர் திரு உங்களுக்கே தெரியும், திருக்குறள் மலம் சொல்லியிருக்காரா இல்லையா? யுவராசன் மலம் சொல்லியிருக்காரா இல்லையா?
தங்கத்தட்டில் வைத்த மலம்ன்றார்.
ஆ எல்லாம் ஒன்று தான். இது காட்டும் தமிழை காட்டும் மிராண்டி மொழி இருக்கு, கம் தமிழை சனின்னு சொல்லியிருக்காரு. இன்னும் கூட சொல்லுவாங்க, இந்த ரெண்டு பட்டியல சகோதரர் வந்து ட்ரெஸ்ஸு உடை எடுத்து தொடங்கினா தான் துணியோட விலை ஏறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்லியிருக்காரு.
ஆனால் விசிகாவை சேர்ந்த வன்னியரசெல்லாம் வந்து இதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. சீமான் அவர்கள் பேசினது தவறான கருத்து அப்படிங்கிறாரு. இல்லை,
நான் சொல்றேன் தவறான கருத்துன்னா நீங்கள்
பெண்களை போற்றக்கூடிய கட்சியாக விசிகா இருக்குங்கிறார்.
பெண்களை போட்டுக்கிட்டு கட்சி விசிக்கவா கவிதாண்டு ஒரு அம்மையார் தெரிஞ்சு வச்சுன்னா செருப்பு கழட்டி அடிக்க வருவாங்க. நீங்கள் என்ன, இவர் தான் உட்காந்து பஞ்சாயத்தே பண்ணார். அதுக்கு திருமாவளவனுக்கும் கவிதாண்டு ஒரு பேருக்கும் ஒரு குழந்தை இருக்குதுன்ட்டு பஞ்சாயத்து பண்ணதே இவன் தான், வன்னியரசு தான். வன்னியரசுலாம் ஒரு மனுஷன் மதிக்கிறதே கிடையாது. அந்த இது சொல்லுவாங்களே, எலும்பு துண்டு கலையிற நாய்களுக்கு ஈக்குவல் இந்த வன்னியரசு. இவன் இப்போ பயங்கரவாதிக்கு வந்து ஐம்பத்தெட்டு பேரை கொண்ட பயங்கரவாதியை வந்து அப்பன்னு சொன்னவன் தான் இவனும். சீமான் இந்த சும்மா சீமான் சொல்லி இவனுக்கு ஒரு சொன்னவன் தான்.
அப்போ இந்த இன்னொன்று பாருங்கள், இந்த பயங்கரவாதிகளை ஆதரிக்கிறதுல வந்து இவங்களாம் ஒன்று சேர்ந்துப்பாங்க. நீங்கள் அப்போ கேட்டுக்கணும், வன்னியரசு வந்து சீமான் ஆதரிக்கிறாரா அப்படின்ட்டு. அப்பாச்சும் எதுக்கு அவனை அப்பான்னு சொல்லும்போது திமுக வாய் மூடித்தானே இருந்துச்சு. ஒரு பயங்கரவாதி அப்பான்னு சொல்கிறாரு. ஈவே ராமசாமி சொன்ன விஷயத்த சொன்னதுக்கு இவ்வளோ எதிர்ப்பு வருது. ஒரு பயங்கரவாதி அப்பான்னு சொல்கிறான்ட்டு இந்து முன்னணி இந்து இயக்கங்கள்லாம் குரல் கொடுக்கும் பொழுது எத்தனை பேர் வாயை திறந்தாங்க? அப்போ பயங்கரவாதி அப்பான்னு சொல்கிறது இந்த திமுக அரசு ஏற்றுக்குதா? சீமான் அப்பா ஆதரிக்குதா? இது இப்போ உண்மைதானே சொல்லிட்டு இருக்காரு.
பொங்கலுக்கு திமுக அரசாங்கம் வந்து ஆயிரம் ரூபாய் நிதி கொடுக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை எல்லா எதிர்க்கட்சிகளும் முன் வச்சுட்டு இருக்காங்க. எங்ககிட்ட போதிய நிதி இல்லை அப்படின்றதையும் திமுக அரசாங்கம் விளக்கியிருக்காங்க. இன்னைக்கு சட்டமன்றத்தில் அமைச்சர் துரைமுருகன் என்ன சொல்றாருனாக்க, அது தேர்தல் சமயத்தில் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு.
தேர்தல் சமயத்தில் கொடுத்துப்போம். அதான் அந்த கே நேரு ஒரு முறை சொன்னது தான். நாங்கள் வந்து திருநீர் வந்து வச்சு தேர்தல் சமயத்தில் நெத்தியில் திருநீர் வச்சு இந்து ஏமா இந்துக்களை ஏமாத்திடுவோன்ட்டு அதே தான் இப்போ பண்ணிட்டு இருக்காங்க உட்காந்துட்டு. ரம்ஜானுக்கு முஸ்லீம்கள் ரம்ஜான் பண்டிகைக்கு டன் கணக்கில் அரிசி கொடுக்க நிதி இருக்குது தமிழக அரசுக்கிட்ட. முஸ்லீம்கள் கஜ் யாத்திரை வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு நிதி கொடுக்க தமிழக அரசுக்கிட்ட பணம் இருக்குது. ஜெருசலேம் போகிறதுக்கு கிறிஸ்டின் வந்து வெளிநாட்டுக்கு ஜெருசலேம் போகிறதுக்கு நிதி கொடுக்க பணம் இருக்குது. தேவாலயங்கள் மசூதிகள் ப பு புதுப்பிக்க பராமரிக்க கோடிக்கணக்கில் பணம் ஒதுக்க நிதி இருக்குது. இதுக்கு மட்டும் நிதி இல்லை. ஏன்? இது வந்து இந்துக்கள் பண்டிகை, அது கிறிஸ்தவ முஸ்லீம்கள் பண்டிகை, அவங்களுக்கு வந்து கொடுக்கல நிதி இருக்கும். அப்போல்லாம் நிதி எங்கேருந்து வருதுன்னே தெரியல.
இல்லை, இன்னைக்கு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அந்த நிகழ்ச்சியை வந்து தொடங்கி வைக்கும்போது பெண்கள் சொல்கிறாங்க, எங்களுக்கு மாதம் மாதம் கொடுக்குற ஆயிரம் ரூபாயே போதுமானதாக இருக்குது, எங்களுக்கு நாங்கள் அதை எதிர்பார்க்கல அப்படின்றதையே பதிவு பண்ணுறாங்கல்ல.
அந்த ஆயிரம் ரூபா வச்சுட்டு ஊருக்கு சொந்த ஊருக்கு கூட போக முடியாது. அந்த ஆயிரம் ரூபா கொடுக்குமா?
இல்லை சார், அந்த பெண்களே பேட்டி கொடுக்குறாங்க.
நான் என்ன சொல்றேன், அந்த பெண்கள் ஏங்க நீங்கள் செட்டப் பண்ணி யாராலும் சொல்லிட்டு போகலாங்க. நான் சொல்கிறேன், திமுக சொல்கிறப்ப நீ உண்மை நீங்கள் ஒருத்தர் தான் நம்பிட்டு இருக்கணும் உட்காந்துட்டு. ஏற்கனவே சொன்ன மாதிரி கனி கனிமொழி மகள் இல்லை, கலைஞர் தீவன சொந்தம் இல்லை அப்படின்ற மாதிரி இதையும் பார்த்துட்டு போகணும் உட்காந்து. அவங்க சொல்கிறது பூரா உண்மை நீங்கள் தான் நம்பிட்டு இருக்கணும். உன்னுடைய மகள் உனக்கு யாராவது கால்வலி கைவலி கால்வலி அதெல்லாம் சிங்கப்பூர் மருத்துவமனை தமிழ்நாடு மருத்துவமனை இருக்கிற உயர்தர மருத்துவமனைக்கு போவேன். மான நீ உனக்கு ஓட்டு போட்டவன் போகிறோம் அரசு மருத்துவமனைக்கு தான் போகணும். உனக்கு ஏதாவது ஊருக்கு போகணுன்னா தனி விமானம் இல்லை தனி ஒரு அந்த எக்கனாமிக் வகுப்புன்ற விமானத்தில் போவேன். ஆனால் உனக்கு ஓட்டு போட்டவனுங்க தகர டப்பா பஸ்ஸில் போகணும், இல்லை ஐயாயிரரூவா கொடுத்து அதே ஓட்ட உடசல் பஸ்ஸில் தான் போகணும். அப்படி வந்து மக்களுக்கு இங்கே வந்து ஒன்றுமே பண்ணாமல் யாரோ பத்து பேர் சொன்னாங்க பத்து பேர் சொன்னாங்க, உங்களுக்கு தெரிய வேணாம் என்ன நடக்குது இங்கே அப்படின்ட்டு. ஏற்கனவே சொல்லுவாங்க தமிழ இது ஜனநாயகத்தின் நான்காவது நான்காவது தூண் ஊடகம் அப்படிம்பாங்க. ஊடகம் உளுத்து போயில கிடக்குது. இந்த இப்போ சொல்லிட்டு இருக்கீங்க பத்து பேர் பத்து பேர் மறுபடியும் அதானே சொல்லிட்டு இருக்கீங்க. நான் இவ்வளோ ஆதாரம் சொல்கிறேன் உங்களுக்கு, இதெல்லாம் பண்ணாமல் இருக்காங்க இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் மறுபடியும் அந்த பத்து பேர் சொன்னாங்க பத்து பேர் சொன்னாங்க பத்து இரநூறுவாய்க்கு ஓட்டு போட்டோன்னு இன்னொரு எக்ஸ்ட்ரா நூறுரூவா கொடுத்தா இன்னும் இன்னொன்று கூட சொல்லுவாங்க.
இந்து முன்னணியைச் சேர்ந்த குற்றாலநாதன் அவர்கள் ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை ஒன்று முன் வச்சிருந்தார். என்னன்னாக்க, இந்துக்களுக்கு வந்து கருத்தடை பண்ணுறாங்க இங்கே.
நூற்றுக்கு நூறு உண்மை அவர் சொன்னது. ஏன்னா அங்கே வந்து ஒரு பெ தாய்மார் போயிட்டு குழந்தை பெற்றுக்கிறதுக்கு அரசு மருத்துவமனைக்கு போகிறாங்க. குழந்தை பிறந்துருது. குழந்தை பிறந்த உடனே அடுத்த குழந்தை எப்போ பிறத்துக்கு பெ பெற்றுக்கணுங்கிறது அந்த அம்மா தான் முடிவு பண்ணணும். ஆனால் இங்கே அரசாங்கம் முடிவு பண்ணுது. அதாவது பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி இன்னொன்று சொல்லணும். தமிழ்நாட்டில் வந்து ஒரு பழமொழி உண்டு தமிழில், பிச்சையிட்டு கெட்டவனும் இல்லை, பிள்ளை பெற்று கெட்டவனும் இல்லை. இது வந்து திருவள்ளுவர் காலத்திலேருந்து இல்லைன்னா கம் சங்க இலக்கியம் காலத்துலேருந்து சொல்கிற பழமொழி இது. பிச்சையிட்டு கெட்டவனும் இல்லை, பிள்ளை பெற்று கெட்டவனும் இல்லைன்ட்டு. ஆனால் இந்த திராவிட அரசாங்கம் உள்ள வந்த இந்த திராவிடம் வந்த பிறகு எப்படி சொல்லணும் தெளிவாக சொன்னால், கிறிஸ்தவர்களின் முஸ்லீம்களின் கைப்பிள்ளைகளான திராவிடம் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பழமொழி எங்கே போச்சுன்னே தெரியல. ஆனால் அதுக்கப்புறம் என்ன வந்துச்சு, நாம் இருவர் நமக்கு ஒருவர், நாம் இருவர் நமக்கேன்னு ஒருவர் இப்படி சொல்லிட்டு குழந்தை பெற்றுக்கிறதே ஒரு கேவலமாக்கி எனக்கு வந்து வீட்டுக்கு ஒரு குழந்தைய பெற்று போட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. ஒரு தாய்மார் ஒருத்தர் பேசும்போது பார்த்தேன் ஒரு இதில், மிந்தி வந்து பொம்பளை பிள்ளை வெளியே போச்சுன்னா வயிற்றுல நெருப்பு கட்டி உட்காந்துட்டு இருக்கோம்பாங்க. ஆனால் இப்போ ஆம்பளை பிள்ளை வெளியே போச்சுன்னா வயிற்றுல நெருப்பு கட்டின மாதிரி இருக்குது. போன பிள்ளை ஒழுங்காக திரும்பி வருவானா, இல்லை கஞ்சாக்கு அடிமையானா, மெத்தமெட்டினுக்கு அடிமை ஏறுவானா, இல்லை என்ன பண்ணுவானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாய்மார் கண்ணீரோட கதறாங்க பொது இடத்துல. அப்போ அந்த மாதிரி ஒரு கொடுமையான வச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த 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 நான் சொன்ன மாதிரி த பழமொழி இந்த மாதிரி மாற்றினது இது இல்லாமல் அப்படி ம ஜனத்தொகை இந்துக்கள் ஜனத்தொகை குறைச்சது வந்து இந்துக்களுக்கு மட்டும்தான் இங்கே. ஏன்னா பொது சிவில் சட்டம் வந்து ஏற்றுக்க மாட்டேங்கன்னு சொல்கிறதுக்கு அது ஒரு காரணம். சரியத் சட்டப்படி நாங்கள் நாலு கல்யாணம் பண்ணிப்போம், நாலு பிள்ளை, ஒரு ஒரு பொண்டாட்டிக்கு நாலு பிள்ளைன்னா பதினாறு பிள்ளை வந்துடுது இங்கே. ஆனால் இந்துக்கள் என்ன ஒரு குழந்தை தான் பெற்றுக்கணும். அந்த ஒரு குழந்தை பெற்றுக்கிட்டோன்னா அவன் அடுத்து இன்னொரு குழந்தை பெற்றுக்கிறது பெற்றுக்காத அவனோட விருப்பம். நீங்கள் வந்து இந்த வாசகமாக சொல்லி சொல்லி மண்டையில ஏற்றி அடுத்த குழந்தை ரெண்டு குழந்தை பெற்றுக்கிறது இன்னும் பெரிய ஒரு தேசத்துரோக செயல் மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. மூணு குழந்தை பெற்றவன் பார்த்தீங்கன்னா மூணு குழந்தையா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் பெரிய தப்பு பண்ண மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் அந்த காலத்தில் பன்னெண்டு குழந்தை பதிமூணு குழந்தை பெற்று போட்டு ரொம்ப அசால்ட்டாக சுற்றிட்டு இருந்தாங்க. அப்போ எனக்கு வந்து அந்த மாதிரி அதை முந்தி சொல்லுவாங்களே, குடிச்சவனை பார்த்து ஒதுங்கி போன காலம் போய் குடிச்சவனுக்கு நல்லவனை பார்த்து ஒதுங்கி போறான்ற மாதிரி அந்த காலத்தில் பிள்ளை பெற்றவனை வந்து பெருமையாக பார்த்தாங்க. நிறைய பிள்ளை பெற்று சூப்பர்ரா அப்படின்னு வந்து இன்னைக்கு வந்து அப்படி தலைகீழாக மாறி போய் நிற்குது. நிறைய பிள்ளை பெற்றவன் ரொம்ப தப்பான தப்பு பண்ணிட்டான்ற மாதிரி பார்க்குறாங்க. ஒரு பெண்மணி வந்து குழந்தை பெற்றுக்கிட்ட வந்த பெண்மணி வந்து குழந்தை பெற்றுக்கிட்ட கொஞ்ச நேரத்தில் அந்த பெண்மணி ஹாஸ்பிட்டல் ஆப்ரேஷன் தேட்டரில் கூட்டு போயிட்டு உள்ள கருத்தடை சாதனத்தை பொருத்திட்டு வந்து தவறுதலாக நடந்துச்சு எப்படின்னு சொல்லி முட்டு கொடுப்பீங்க நீங்கள்? இதைத்தான் அவர் கேட்டார். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா என்னுடைய சொந்த தங்கச்சி வந்து பார்த்தீங்கன்னா காப்பர்ட்டி பொறுத்திருந்தாங்க. அவங்க அவருடைய அவர்கிட்ட கேட்டு வந்து அரசு தான் குழந்தை பெற்றுக்கும் போது வந்து பிரெயின் வாஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பொருத்திக்கிட்டு பொருத்தின்னு பொருத்திருக்காங்க. அதை எடுக்கிறதுக்கு போனால் அவன் என்ன சொல்கிறான், கருத்தடை பண்ணால் மட்டும்தான் காப்பர்ட்டி எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அரசு மருத்துவமனையில் சொல்கிறாங்க. நீ வந்து கருத்தடை சாதனத்தை வந்து அந்த காப்பர்ட்டியை எடுக்கணும்னா கருத்தடை பண்ணியே ஆகணும் அப்படின்னா இந்த இதை யார் கொடுத்தான்னு கேட்டால் உங்களுக்கு ரிட்டர்னில் இருக்கான்னு ஜீவோ இருக்கான்னு அப்படிலாம் இல்லை. நர்ஸ்கிட்ட கேட்டாலும் சொல்கிறாங்க, டாக்டர் கேட்டாலும் சொல்கிறாங்க, பெரிய டீனை போய் கேட்டாலும் சொல்கிறாங்க. ஆமாங்க, காப்பர்ட்டி எடுக்கணும்னா கருத்தடை பண்ணி தான். இன்னைக்கு வரை என் தங்கச்சி அப்படி தான் இருக்காங்க. அப்போ கண்ணுக்கு தெரிந்த இத்தனை பேர் சொல்ல, கண்ணுக்கு தெரிஞ்ச அப்பாவி குழந்தைகள், அப்பி அப்பாவி கிராமத்து அந்த படிப்பறிவில் எத்தனை பேருக்கு இந்த மாதிரி காப்பர்ட்டி வச்சு அனுப்பியிருப்பீங்க? இப்போ எத்தனை பேர் க தன்னோட கலைப்பி உட்காந்து உட்காந்து அடுத்த பேர் ஒரு பெண் குழந்தை பிறந்து அடுத்த ஒரு ஆண் குழந்தை வேணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க, இல்லை ஒரு ஆண் குழந்தை பிறந்து அடுத்த ஒரு பெண் குழந்தை வேணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க. இன்றைக்கி அவங்க பூரா எல்லாரும் செக் பண்ணணும். இப்போ அரசு மருத்துவமனையில் குழந்தை பெற்றுக்கிட்ட முறை போய் செக் பண்ணணும். அடுத்த குழந்தை நினைச்ச மாதிரி வரலன்னா போய் செக் பண்ணி ஆகணும். இப்போ அந்த ஒரு துயர நிலைக்கு தள்ளி இருக்குது இந்த அரசாங்கம்.